அந்த பெண் மறுநாள் காலையில் ஏன் சந்தோஷப்பட்டது? எதையுமே செய்யாமல் சும்மா இருப்பதே ஆன்மீகமா? இப்ப அந்த பெண் வந்து என்ன சொன்னா மனச மனப்பூர்வமா ஏற்றுது. மனசை வந்து மனப்பூர்வமா ஏற்றுக்கிற பொழுது அது ரோல் ஆகி போயிடும். ரோல் ஆகி போயிடும் பொழுது என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு மகிழ்ச்சியை கூட கிரியேட் பண்ணிடுது. ஏன்னா அது வந்து எப்பவுமே மன இறுக்கத்துல இருந்தோம்னா அந்த மன இறுக்கம் தளர்ந்த உடனே ஒரு ரிலாக்ஸேஷன் கேட்போம். உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு பெரிய நெருக்கடியில இருக்கிறீங்க, அந்த நெருக்கடி ரிலீஸ் ஆன உடனே ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். இப்ப இது வந்து அந்த அதே மாதிரி இதை வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு நெருக்கடியில இருந்து விடுபட்ட உடனேயே அது ஒரு அடுத்த ஆப்போசிட் போலுக்கு போயிடும். ஒரு நெருக்கடி எந்த அளவுக்கு நெருக்கடி இருக்கோ அந்த அளவுக்கு அது வந்து விடுபடும் பொழுது ஒரு ஆப்போசிட்டான ஒரு உணர்ச்சியை கிரியேட் பண்ணும். எதுவுமே செய்யாம சும்மா இருப்பதே ஆன்மீகமா? இப்ப ஆன்மீகம்னு சொல்லி சொன்னாலே நம்ம சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை பொறுத்தது. சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை பொறுத்தளவுல நீங்க ஒண்ணுமே செய்யாம இருக்கிறது தான் கரெக்ட். நீ எதையாவது ஒண்ணு பண்ணுனீங்கன்னு சொல்லி சொன்னா அது வந்து ஒரு உங்களுக்கு நீங்களே ஒரு அக போராட்டம் தான் கிரியேட் ஆகும். அதே நேரத்துல வந்து உலகியல் வேற, ஆன்மீகங்கிறது வேற. ஆன்மீகங்கிறது சைக்கலாஜிக்கலா மட்டும்தான் ஆன்மீகம், உலகியல்ங்கிறது வேற. உலகியல்ல வந்து முயற்சி தேவை. இது சும்மா இருந்தாலும் ஒன்றும் நடக்காது. அந்த முயற்சிக்கு நீங்க உங்க மனசை கூட பயன்படுத்திக்கிடுங்க. உங்க மனசை பயன்படுத்திக்கிடுங்க, எமோஷனை பயன்படுத்திக்கிடுங்க, உணர்ச்சிகளை பயன்படுத்துங்க, அறிவை பயன்படுத்துங்க, எல்லாத்தையும் பயன்படுத்தி எல்லா காரியங்களையும் பண்ணுங்க. அங்க நல்லது கெட்டது எல்லாமே உண்டு. சரியானதை செய்யணும், தப்பானதை செய்யக்கூடாது. ஆனா அகத்தை பொறுத்தவரை நல்லது கெட்டது ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே நேச்சுரல், எல்லாமே இயற்கைக்கு எடுத்துக்கணும்.